வணக்கம். நடுவில் கொஞ்ச நாளாக நான் வீடியோவே போடலை. சில வேலைகள் இருந்தது. அப்புறம் திருமணம், ஊரை விட்டு அடிக்கடி வெளியில் போக வேண்டியிருந்தது. அதனால் போடலை. எல்லோரும் மன்னிச்சிடுங்க. ஆனால் நிறைய விஷயம் மனசில் பொங்கிட்டே இருந்தது, ஷேர் பண்ணணும் உங்கள் எல்லார் கூடயும் சொல்லிட்டு. அதில் ஊருக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வந்ததில் நம்மளுக்கு எனக்கு கொஞ்சம் காலில் வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்குது. அந்த வலியெல்லாம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா ட்ராவல் பண்ணோமா, காரில் உட்காந்துட்டே ரொம்ப தூரம் போயிட்டு வரோம். அப்படி இருக்கும்பொழுது சரி, அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. போகும்போதே என்ன முத்திரை பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் இது பண்ண உடனே நல்ல பலன் கிடச்சிது. இது மாத்திரம் இல்லாமல் வலி குறையறதுக்கான சில அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸும் இருக்குது, அதையும் சேர்த்து செஞ்சேன். செஞ்ச உடனே வலியெல்லாம் கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருது. முதல்ல அந்த முத்திரையை பார்க்கலாம். இந்த முத்திரை பேர் வந்து ருத்ர முத்திரை. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த முத்திரையை பண்ணுறதுக்கு நம்ம கட்டை விரல், ஆட்காட்டி விரல், மோதிர விரல் இது மூணுத்தையும் இணைச்சிக்கணும். அதாவது நெருப்பு மூலகம், வாயு, பிருத்திவி, பூமி, இது மூணுத்தையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு மற்ற ரெண்டு விரலையும் நீட்டி இப்படி வைக்கிறோம். நீட்டி வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சுக்கிட்டு இந்த முத்திரையை செய்யணும். நல்ல சாதாரணமான மூச்சே விடலாம். கொஞ்சம் ஆழ்ந்த மூச்சாக விட்டுட்டு இருந்தோம்னா அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஒரு தடவை வைக்கலாம். ஆனால் நல்ல பலன் கிடைக்கணுன்னா மினிமம் நாற்பது நிமிஷம், குறைஞ்சபட்சம் நாற்பது நிமிஷம் வைக்கணும். இருபது இருபது நிமிஷமாக வைக்கலாம், பத்து பத்து நிமிஷமாக வைக்கலாம். ஆனால் வயிறு காலியாக இருக்கணும். அந்த ஒரு கண்டிஷனை பார்த்துக்கணும். அல்லது சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமும் பண்ணலாம். இதுதான் ருத்ர முத்திரை. இந்த ருத்ர முத்திரையை வந்து நம்மளுக்கு என்னென்ன பலன் கொடுக்குது தெரியுமா? வெரிகோஸ் வெயின்ஸ் கொண்டியும் இல்லை, உடல் சூட்டினால் வர பைல்ஸ் அந்த வியாதிக்கும் இது தீர்வை கொடுக்குது. குடலிறக்கம் அல்லது ஹெர்னியா அதுக்கும் இது தீர்வை கொடுக்குது. இரத்த குழாயில் அடைப்பு இருக்கா, அதை நீக்கிறதுக்கும் இது உதவுது. எத்தனை பலன் பாருங்கள். வயதாகிடுத்து, வயதானவொடனே என்னென்ன வரும்? உடல் சோர்வு வரும், நரம்பு தளர்ச்சி வரும், சில பேருக்கு ஞாபக மறதி வரும், சில பேருக்கு தற்காலிகமாக இருக்கிற நினைவுகள் வராது, சில பேருக்கு நீண்ட நாள் நினைவுகள் வராது. அல்சீமர்ஸ் டிசீஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, ஏடின்னு. அது எல்லாத்துக்கும் இந்த ஒரு முத்திரை பலன் கிடைக்குது. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது குறைந்தபட்சம் நாற்பது நிமிஷம் வைக்கணும்.
அது மாத்திரம் இல்லாமல் நம்ம இதில் ரெண்டு முத்திரையை சேர்க்குறோம். இப்படி வைக்கிறது ஞான முத்திரை, இது வந்து பிருத்திவி முத்திரை. ரெண்டுத்தையும் சேர்க்கறதால மூளைக்கு அதிகமான ரத்தம் போகிறதால நம்மளுக்கு இந்த முத்திரையை செய்யறதால ஞாபக சக்தி வரும். அதாவது எதையுமே வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியலையா, நம்மளுக்கு கவனக்குறைவு இருக்கா, கவன சிதறல், ஒருவேளை நியூரோஜென் டைவர்ஜென்ட்டாக இருந்தால், அட்டென்ஷன் டிஃபிஷியண்ட்டாக இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். இது இல்லாமல் ஜென்ரலாகவே நம்மளுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறதாலேயும் வருது கவன சிதறல். அதுக்கும் இந்த முத்திரை உதவுது. கவனம் வந்து ஒரு ஒரு நிலைப்பாட்ட ஒரு கவனத்தை செலுத்த முடியுது. கண் சக் கண் பார்வை சக்தியை கூர்மையாக்கும். அப்புறம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறோம், அதனால் நம்மளுக்கு என்ன ஆகுது, ஷோல்டர், கழுத்து, ஷோல்டர், கைகள், கால், இடுப்பு, முதுகு எல்லா இடத்துலையும் வலி இருக்குது. இந்த வலியும் வந்து இது எல்லாத்தையும் அந்த அந்த மசில்ஸ் இருக்கு இல்லையா, தசைகளை எல்லாம் இறுக்கமாக இருக்கிற தசைகளை தளர்த்தி வலியை குறைக்க உதவுது. இது நர்வஸ் சிஸ்டம், அதாவது நரம்பு மண்டலத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிது. இந்த முத்திரையோட எவ்வளோ பலன்கள் இருக்குல்ல. இது வந்து இந்த மூன்றாவது சக்கரம் இங்கே இருக்குது. அதாவது மார்பெலும்பு முடிகிற இடத்துல தொப்புளுக்கு மேலே இருக்கிற இது, அது பேர் மணிப்பூரக சக்கரம்னு பேர். அந்த மணிப்பூர சக்கரத்துக்கும் ஆற்றலை கொடுக்குது இந்த முத்திரை. அதனால் இங்கே இருக்க எல்லா உறுப்புகளும் நல்லா செயல்படும். இங்கே என்னென்ன உறுப்புகள் இருக்குது? வயிறு, கல்லீரல், மண்ணீரல், கணையம், கொஞ்சம் சிறுகுடல், பெருகுடலில் பகுதி எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. அது எல்லாத்தையும் நல்லா வேலை செய்ய வைக்கும். ஸோ இந்த முத்திரையை செஞ்சு நம்ம நல்லா பலன் அடையலாம். எல்லாம் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதால உடல் சோர்வாக இருந்தாலும், எந்த காரணத்தால் சோர்வாக இருந்தாலும் இந்த அந்த சோர்வை நீக்கிடும். செய்து பாருங்கள். வணக்கம்.